அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு
இயல் பதிமூணு பின்னங்கள் பின்னங்கள் கூட்டல் மற்றும் கழித்தல் இந்த பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சரிங்களா? தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். இப்போது முதல் கணக்கு மூணு பை ஏழு கூட்டல் ரெண்டு பை ஏழுன்னு கொடுத்துருக்குறாங்க. முதல்ல நமக்கு தெரியும் பின்ன கூட்டல் அப்படின்னாவே பகுதியை தான் பார்க்கணும். பகுதி ஒரே மாதிரி இருந்தால் ஓரின பின்னம்னு சொல்லுவோம். அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? பகுதியை அப்படியே வச்சுக்கிட்டு தொகுதியை மட்டும் கூட்டுவோம், சரிங்களா? பகுதியை அப்படியே வச்சுக்கணும், பகுதியை வந்து கூட்டக்கூடாது. அப்போ என்ன வரும்? எட்டு பை ஏழு. ரொம்ப ரொம்ப ஈஸி. பகுதி ஒரே மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோதான். அடுத்ததாக முதல் கணக்கு மாதிரியே இதுவும் பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. அதனால் ஓரின பின்னங்கள் பகுதியில் ஒரே மாதிரி இருந்தால் அப்படியே வச்சுக்கணும், தொகுதியை மட்டும் கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? ஏழு பை ஐந்து அப்படிங்கிறது தான் இதனுடைய விடை. அடுத்து மூன்றாவது கணக்கு பாருங்கள். அதே மாதிரியே தான் இரண்டாவது கணக்கு மாதிரியே தான். என்ன கணக்கு? வேற்றின பின்னம். இதையும் நம்ம என்ன பண்ணணும்? பகுதி இரண்டையும் ஒரே நம்பராக மாற்றுறதுக்கு ஓரின பின்னமாக மாற்றணும். அப்போ ஓரின பின்னமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? நம்ம போன கணக்கு மாதிரியே தான் என்ன கண்டுபிடிக்கணும்? நாலின் மடங்குகள், நாலின் மடங்குகள் கண்டுபிடிக்கணும். நாலின் மடங்குகள் என்ன வரும்னு பாருங்கள். நாலு, எட்டு, பன்னெண்டு, நானாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, ஆறுநாங்க இருபத்தி நான்கு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு என்னாங்க முப்பத்தி ரெண்டு. சரி, நேர்த்திக்கும் தேவைப்பட்டால் மறுபடியும் எழுதிக்குவோம், சரிங்களா? அடுத்தது ஐந்தின் மடங்குகள். ஐந்தின் மடங்குகள் என்னன்னு சொல்லுங்கள். ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. பாருங்கள், அஞ்சு வருதா? இல்லை. பத்து இல்லை. அடுத்து பதினஞ்சு வருதான்னு பாருங்கள், இல்லை. இருபது வருதான்னு பாருங்கள். ஆ பாருங்கள், இருக்குது பாருங்கள், இருபது இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ நாலு கமா அஞ்சின் மீ சீமா என்ன வருது? இருபதுன்னு வருது. அப்போ என்ன ஒன்று போன தடவை வெரி சிம்பிள். இதில் ஒவ்வொரு பின்னத்தையும் எடுத்து பகுதியை இருபதாக மாற்றணும், அப்படி தானே? ரைட். அப்போ ஒன்று பை நாலுன்னு போடுறோம், ஈக்குவல் டு போடுறோம். இங்கே என்ன பண்ணுறோம்? பை போட்டு இருபதுன்னு மாற்றணும். இங்கே கீழே நாலை இருபதாக மாற்றணும்னா எத்தனையால் பெருக்கணும்னு பார்க்கணும். அப்போ என்ன வரும்? அஞ்சு. மேலே அதே மாதிரி தான் பெருக்கணும், அதே அஞ்சால் தான் பெருக்கணும். அப்போ கீழே மேலே அஞ்சால் பெருக்கணும் என்ன வரும்? ஓ, கீழே இருபது வந்துடும், மேலே வந்து அஞ்சுன்னு வந்துடும். அப்போ அஞ்சு பை இருபது. இதுவே ரெண்டு பை அஞ்சு மாற்றுங்க. ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு இங்கே இருபது போட்டுருங்க. அப்போ என்ன வரணும்? அது ஐநாங்கு இருபது, அதே நாலு மேலே போட்டிங்கன்னா ரெண்டு நான்கு எட்டுன்னு வரும். அப்போ அஞ்சு பை இருபது, எட்டு பை இருபது வந்துருச்சுங்களா? ரைட். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? ஒன்று பை நாலு கூட்டல் ரெண்டு பை அஞ்சுங்கிறதுக்கு பதிலாக ஒன்று பை நாலுக்கு அஞ்சு பை இருபதும், அதே மாதிரி ரெண்டு பை அஞ்சுக்கு எட்டு பை இருபதும் போடணும். அப்போ நாற்பது, எட்டும் அஞ்சும் பதிமூணு, சரிங்களா? அப்போ பதிமூணு பை நாற்பது அப்படிங்கிறது தான் இந்த கணக்கோட விடை. ஏன்னா பகுதியை அப்படியே வச்சுக்கிறோம், தொகுதியை மட்டும் அஞ்சு எட்டையும் கூட்டி பதிமூணுன்னு போட்டுறோம்.
இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள். அதே மாதிரி மூணு பை அஞ்சு ரெண்டு பை ஒம்பது வேற்றின பின்னம் வேற்றின பின்ன கூட்டல். அப்போ இதுக்கு மீச்சியமாக கண்டுபிடிக்கணும். அஞ்சுக்கு ஒம்போதுக்கு மீச்சியமாக நாற்பத்தி அஞ்சு வரும், நீங்கள் கண்டுபிடிங்க. இப்போ அடுத்ததாக மூணு பை அஞ்சுன்னு வச்சுக்குவோம். பகுதியில் நாற்பத்தி அஞ்சு போட்டுக்குவோம். சொல்லுங்கள், அதே ஐயோ ஒம்பது ஒம்பது தான் வரும், இருபத்தி ஏழு வந்துருமா? ரைட். அடுத்து பாருங்கள், ரெண்டு பை ஒன்பது இங்கே என்ன வரணும்? நாற்பத்தி அஞ்சு வரணும். அப்போ ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து வந்துருச்சுங்களா? ரைட், கூட்டுவோமா? இப்போ என்ன பண்ணணும்? மூணு பை அஞ்சு கூட்டல் ரெண்டு பை ஒன்பது ஈக்குவல் டு இங்கே என்ன பண்ணணும்? இருபத்தி ஏழு பை நாற்பத்தி அஞ்சு. மூணு பை அஞ்சுக்கு பதிலாக இருபத்தி ஏழு பை நாற்பத்தஞ்சு, ரெண்டு பை ஒன்பதுக்கு பதிலாக பத்து பை நாற்பத்தி அஞ்சு. கீழே நாற்பத்தி அஞ்சு வரும், மேலே இருபத்தி ஏழையும் பத்தையும் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்த கழித்தலில் முதல் கணக்கு மூணு பை அஞ்சு கழித்தல் ஒன்று பை அஞ்சு. பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரியே தான், பகுதி ஒரே மாதிரி இருக்குது. அப்போ தொகுதியை மட்டும் கழித்தால் போதுமானது. சாரி, மூணு கழித்தல் ஒன்று. இப்போ மூணில் ஒன்று போச்சுன்னா வரும் ரெண்டு பை ஐந்து அப்படிங்கிறது தான் இதனுடைய விடை. அதுக்கடுத்து கழித்தல் இரண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பை ஒன்பது கழித்தல் நாலு பை ஒன்பது. இதுவும் அதே மாதிரியே தான், ஓரின பின்னம் தான், அதனால் கீழே ஒன்பது போட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக மேலே ப தொகுதியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கழித்தல் நாலு. அப்போ அஞ்சு நாலு வச்சு என்ன வரும்? ஒன்று பை ஒன்பது அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியோட விடை. இந்த கணக்கு பாருங்கள், ஒன்று பை மூணு மைனஸ் ரெண்டு பை ஏழு, அதே வேற்றின பின்ன கழித்து. இப்போ மூணு ஏழு நிச்சயமாக இருபத்தி ஒன்று. அப்போ ஒன்று பை மூணுன்னு எடுத்துக்கிறோம். இங்கே இருபத்தி ஒன்று வரணும். என்ன பண்ணணும்? மூணு ஏழு இருபத்தொன்று, ஓர் ஏழு ஏழு. அடுத்த கணக்கு பாருங்கள், ரெண்டு பை ஏழு கீழே இருபத்தி ஒன்று, மூணு மூணு ஏழு மூணு இருபத்தொன்று ரெண்டு மூணு ஆறு. இப்போ கழிங்க, ஒன்று பை மூணு கழித்தல் ரெண்டு பை ஏழு ஈக்குவல் டு ஏழு பை இருபத்தி ஒன்று கழித்தல் ஆறு பை இருபத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ கீழே இருபத்தி ஒன்று வரும். இது சாதாரண கழித்தல் தான். ஏழு கழித்தல் ஆறு என்ன வரும்? அப்போ ஏழு ஆறு வச்சுன்னா ஒன்று பை இருபத்தி ஒன்று. முழுக்கள் கழித்தல் வரல, சாதாரண கழித்தலாக வந்துருச்சு. இது அடுத்த கணக்கு பாருங்கள், நாலு பை பதினொன்று கழித்தல் ஏழு பை பதினொன்று. ஏழு கமா பதினொன்று நிச்சயமாக எழுபத்தி ஏழு. நாலு பை ஏழு எடுத்துக்கிறோம். இங்கே எழுபத்தி ஏழு போடணும். ஏழு பதினொன்று நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. அடுத்து ஒன்று பை பதினொன்று எழுபத்தி ஏழு பதினோரு ஏழு ஓர் ஏழு ஏழு. இப்போ பாருங்கள், நாலு பை ஏழு கழித்தல் ஒன்று பை பதினொன்று ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு பை எழுபத்தி ஏழு கழித்தல் ஏழு பை எழுபத்தி ஏழு. அப்போ என்ன வரும்? நாற்பத்தி நாலு கீழே எழுபத்தி ஏழு வந்துடும், மேலே நாற்பத்தி நாலு கழித்தல் ஏழு. சரிங்களா? நாற்பத்தி நாலு ஏழு வச்சு என்ன வரும்? முப்பத்தி ஏழு பை எழுபத்தி ஏழு அப்படின்றதான் இந்த கேள்வியோட விடை. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுறதோட ஹைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.